ஹேய், எல்லாரும் இங்க இருந்து போங்க. ம் ம் எல்லாரும் போங்க போங்கன்னு சொல்றேன்ல.
ஏய், எதுக்கு போனோம்?
நான் உன்கிட்ட பேசணும். எல்லாரும் போங்க.
நாங்க யாரும் போக முடியாது.
ம் ம்.
உனக்கு வேற தனியா சொல்லணுமா?
இவனும் நானும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. மேட்ரு என்ன டக்குன்னு சொல்லு.
நான் உன்னை கேட்டேனா விஐபி ட்ரீட்மெண்ட் தர சொல்லி? நான் பாட்டுக்கு ஒரு மூலையில இருந்தேன். அண்ணி அண்ணின்னு தூக்கி வச்சு கொண்டாடினீங்க. இப்ப என்னடானா ஒருத்தனும் மதிக்க மாட்டேங்கிறான். எனக்கு இது சுத்தமா பிடிக்கல. எனக்கு மறுபடியும் அந்த ட்ரீட்மெண்ட் வேணும்.
அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
வாய் மூடு. நீ என்ன லவ் பண்ணணும்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
லவ்னா சீரியஸ் லவ் இல்ல, சும்மா உள்ள லைக் பண்ணு.
என்னது லுல்லு லைக்கா? அப்படின்னா?
சி, நீ மட்டும் என்ன லவ் பண்றேன்னு சொன்னா இங்க இருக்கிற எல்லாருமே என்ன மகாராணி மாதிரி பாத்துப்பாங்க. லவ் பண்ணு.
ஏ, அதெல்லாம் முடியாது, கிளம்பு.
நான் சும்மா உள்ள லைக் தானே லவ் பண்ண சொல்றேன்.
அண்ணன் தான் முடியாதுன்னு சொல்றாருல, கிளம்பு. இங்க பாரு, இதுக்கு முன்னாடி நீ அடிச்சாலும் நாங்க அமைதியா இருந்தோம். ஆனா இனிமேல் நீ கையெல்லாம் தூக்குன உனக்கு அவ்வளவுதான், பாத்துக்க.
டேய் விடுறா. சரி பண்றேன் போ.
இது எப்படி நான் முடியும்? அவங்க அப்பா கிட்ட தான் சொல்லிட்டியே.
ஆ, அக்ரிமெண்டா?
ஆ, அக்ரிமெண்ட் போட்டுக்கலாமா?
அக்ரிமெண்டா? என்ன அக்ரிமெண்ட்?
உங்க அப்பா வக்கீல் தானே, எதுவா இருந்தாலும் சாட்சி இருந்தா தான் நம்புவாரு. அதனால தான். அண்ணி ஆகிய நான்.
அண்ணியா?
ஆ சரி, பேரை சொல்லு.
அவனை கேளு.
ம்.
ஆ
பேரை தெரியாமே லவ் பண்ணியா? ஜானகி.
டார்லிங் ஜானுன்னு எழுதிக்கோ.
ம் ஓகே. ஜானு ஆகிய நான் சந்துவை சும்மா உள்ளுள்ளாக்கு லவ் பண்றேன். எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல எதுவும் இல்லை. எங்களோட காதல் சும்மா உள்ளுள்ளாக்கு தான். ம் ம் சைனை போடு.
ஷே, உன்னை என்னமோ நினைச்சேன். உன்கிட்ட நிறைய விஷயம் இருக்கு.
ஏண்டா, அண்ணன் பேருக்கு தான்டா லவ்ல இருக்காரு. முன்ன மாதிரி அவர் ஹாப்பியாவே இல்லடா, வித்தியாசமா இருக்காருல்ல.
ஹே ஹீரோ, வண்டி எடு.
எதுக்கு?
இன்ஸ்டிடியூட்ல டிராப் பண்ணு.
ஏ, எனக்கு வேலை இருக்கு, கிளம்பு.
லவ்வரை பிக்கப் டிராப் பண்றதை விட வேற என்ன பெரிய வேலை இருக்கு உனக்கு?
லவ்வரா?
அதான் ஒன்லி லைக் லவ்.
ஆனா போன அண்ணி கூப்பிடுறாங்கல்ல.
எடு வண்டி எடு.
அண்ணா, லவ்வர்ஸ் எப்படியா உட்காருவாங்க?
சும்மா இருக்கிறானான்னு பாரு.
அண்ணா, லவ்வரை கூட்டிட்டு போற மாதிரி இல்ல, சிஸ்டரை கூட்டிட்டு போற மாதிரி இருக்கு.
ம்.
ம் ம்.
ஈவினிங் வந்து பிக்கப் பண்ணிக்கோ.
வர முடியாது.
வர முடியாதா? வரணும். ஆ, உள்ளுலாய் லவ் தான் இதெல்லாம் இருக்கும். போய் அக்ரிமெண்ட்டை ஒழுங்கா படிச்சு பாரு. ம், கொஞ்சம் சிரிக்கலாம்ல.
ஹாப்பி பர்த்டே செல்லம்.
தேங்க்யூப்பா.
நீ சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வெளியில வந்தா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்ன சொல்லுங்க?
நீ ரெடி ஆயிட்டு வா, உனக்கு சொல்றேன். ஓகே
அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லுங்கப்பா.
வாமா, இங்க பாரு.
ஓ my God, புது ஸ்கூட்டி! வாவ், சூப்பரா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு அந்த பழைய ஸ்கூட்டரை மாத்திட்டு இத வாங்கியிருக்கீங்க. சூப்பரா இருக்குப்பா.
இந்த வண்டி எனக்காக இல்லம்மா, உனக்கு தான்.
கலர் கூட நல்லா இருக்கு. It's for me? Oh my God, thank you so much பா. I really like it.
உட்காருமா.
Thank you. சடனா இந்த கிஃப்ட் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இந்த ஸ்கூட்டி என்னை விட உங்களுக்கு தான் ரொம்ப அவசியம்ப்பா. இனிமேயாவது அந்த பழைய வண்டியை தூக்கி போட்டு இதை நீங்களே எடுத்துக்கோங்கப்பா.
நம்ம வாழ்க்கையில புது பொருட்கள், புது மனிதர்கள் எல்லாம் வந்துகிட்டு இருப்பாங்கம்மா. அதுக்காக பழசெல்லாம் மறந்துடக்கூடாதுமா. என்னால அதை ஏன் மறக்க முடியலன்னா, என்னைக்கும் நான் அதை பொருளாவே பார்த்ததில்ல. அதை உங்க அம்மாவா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
எங்க அப்பாவுக்கு எங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும்.
<laughs>
ஒரு ரவுண்ட் போயிட்டு வரவா?
ம்.
போயிட்டு வரேன்.
ம்.
அம்மாவுக்கு இப்போ எப்படி இருக்கு?
ஆ, பரவாயில்ல, நல்லா இருக்காங்க.
அப்புறம் ஏன்டா கண்ணுல தண்ணி வருது? உம்முன்னு வேற இருக்க. சரி இதெல்லாம் விடு, என்னாச்சுன்னு சொல்லு.
அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுமாடா. 2 லட்ச ரூபா செலவாகுமா? என்கிட்ட அவ்வளோ பணமும் இல்லை. என்ன பண்றதுன்னு தெரியலடா.
என்ன என்கிட்ட இருந்து தப்பிக்கலாம் நினைச்சியா? என் போனை கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிற? உள்ளுலாய்க்கு லவ் பண்ண மதிக்கவே மாட்டியா? ஆ? ஓய் வா, வந்த வண்டியில ஏறு. என்னாச்சு சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, அம்மாவுக்கு அர்ஜென்ட்டாக ஆப்ரேஷன் பண்ணணுமா?
அம்மா எங்க இருக்காங்க? அம்மா. இந்தா, இத வித்துரு.
ஏய், அது எங்களுக்கு தேவையில்ல.
நான் ஒன்னும் ஃப்ரீயால இதை கொடுக்கல, அப்புறமா நான் அதை வாங்கிக்கிறேன்.
ஏய், இது எங்களுக்கு கடனா கூட வேண்டாம், போய் உன் வேலையை பாரு போ.
எதுக்காக நீ வேணான்னு சொல்ற?
முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட நாங்க எதையும் வாங்குறது இல்ல.
அப்படின்னா நான்
ஹலோ, உன்னுடைய ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்னு கேட்டல, அதனால தான் செஞ்சேன். ஏதோ லுல்லா லைக்னு சொன்னா தான் லவ் பண்ணேன். அதுக்காக சும்மா விளையாடுறது, இப்படி கடன் கொடுக்கறது, அதெல்லாம் இங்க செட் ஆகாது. கிளம்பு.
சந்து,
உன்னோட விஐபி ட்ரீட்மெண்ட்டை நீ பாத்துக்கோ, அம்மா ட்ரீட்மெண்ட்டை நாங்க பாத்துக்கிறோம்.
டேய், பைசா கொடுக்காம என்னடா பண்றீங்க? அண்ணனை பத்தி உங்களுக்கு ஒழுங்கா தெரியல. வட்டி மேல வட்டி அதிகமாயிக்கிட்டே போகுது. ஆ, என்ன பார்த்தா வடிவேல் மாதிரியா தெரியுது? இஸ்மார்ட் சங்கர்ரா. ஏய், யாரா நீ?
கான் அண்ணன் இருக்காரா?
அண்ணன் உள்ள வேலையா இருக்காரு, உட்காரு.
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா? என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா?
கொண்டு வந்தியா?
இல்ல.
சரி, அவரு வேற வழியே இல்ல.
வேற வழியே இல்லையா?
சீக்கிரமா.
சீக்கிரமா.
ஆ, அவுக்குறேன் இல்ல. ம். ம்.
ம்.
கொஞ்சம் மெதுவா. ஆமா, ஐயோ, ஆமா, ஆமா, ஐயோ, அப்பா,
ஆ, பார்த்தல, சூப்பர்ல. அண்ணனோட ஸ்டாமினா அப்படி. ஆஹா, அண்ணன் நல்ல வேலைக்காரன, வேலைக்காரன். ஆ,
டேய், காசை கடன் கொடுத்தா மட்டும் பத்தாது, அதை திரும்ப வாங்கவும் தெரியணும்.
காசு எடுத்துட்டு வர வரைக்கும் ஃபுட்டு பெட் ரெண்டும் கட்டு. போ.
நான் பணத்தோட வரேன். அப்பா, இந்த குத்து குத்திட்டாங்களே, உடம்பு பூரா பயங்கரமா வலிக்குது. என்ன சந்து, எப்படி இருக்க?
சலாம் கண்ணண்ணே.
நல்லா இருக்கியா?
ஆ, நான் நல்லா இருக்கேண்ணே.
உக்காரு உக்காரு. டீ காஃபி ஏதாவது சாப்பிடுறியா?
ஆ இல்லைண்ணா, வேண்டாண்ணே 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 வேண்டாண்ணே.
வேணாமா? அப்ப இடியப்ப பாயா ஏதாவது சாப்பிடுறியா? சும்மா கூச்சப்படாத தம்பி, எனக்கு 2 பிரான்ச் இருக்கு. ரைட்ல புகாரி, லெப்ட்ல தலப்பாக்கட்டு. என்ன வேணாலும் சொல்லு.
இல்லை வேண்டாண்ணே வேண்டாண்ணே.
வேணாமா?
ஆமாம்
பின்ன எதுக்கு வந்த?
அண்ணே, எனக்கு அர்ஜென்ட்டாக காசு வேணும்ண்ணே.
காசா? எவ்வளோ?
2 லட்சம்ண்ணே.
ஏய், I like it. நீ 1 லட்சம் கேட்டிருந்தா நான் கொடுத்துருக்க மாட்டேன். நீ 2 லட்சம் கேட்டதுனால தான் நான் உனக்கு தரேன்.
Thanks அண்ணே.
ஏன் தெரியுமா? 2 என்னோட லக்கி நம்பர். எனக்கு 2 வீடு, 2 வண்டி, 2 எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்பப்பப்பா. அப்புறம் ஏன் நான் இவன் ஒருத்தன் தான் இங்கே இருக்கான்?
அவன் இஸ்மாட்டு சங்கர், ஆளு ஒருத்தன் தான், ஆனா மூளை 2.
என்ன தூக்குறாரே.
வா. ம்,
Number 1, number 2.
Thanks அண்ணா.
ஓகே.
உள்ள வாங்க,
உள்ள வாங்க.
ஏய், என்னடி பேசுறீங்க? சந்து என் மனசு மாதிரி, ரொம்ப நல்ல பையன், என்ன மாதிரியே.
உள்ள வாங்க.
உள்ள வாங்கண்ணா.
அண்ணா, ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் அண்ணா.
ஏய், I like it. அதனால தான் நீ இஸ்மார்ட் சங்கரா இருக்க. குடுப்பா, எடுத்துக்கலாம்.
டேய் யாருக்கே இந்தா.
என்னடா இது?
ம்,
எப்படிடா இவ்வளோ பணம்?
எப்படி வந்தா என்னடா, முதல்ல அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணு போ.
தேங்க்ஸ்டா, thanks so much.
சரி சரி, சென்டிமெண்ட்லாம் வேலைக்காகாது, போய் வேலையை பாருங்க போ. டேய் நீ அம்மாவை பாரு போ. டேய் விட்டு அது என்னன்னு பாரு. ம் ம் போ.
ஆ ராவ் சார், அந்த கேஸை பத்தி உங்ககிட்ட பேசலான்னு தான் கால் பண்ணேன்.
ம், ஃப்ரெண்டு வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
எங்க போறோமா? அப்படியா?
ம்,
ஜாக்கிரதையா போயிட்டு சீக்கிரமா வாமா.
ஓகே.
ஆ அதான் சார்.
ஏய், எங்க கூட்டு போற?
உன்னை கிட்னாப் பண்றேன்.
அப்படியா? ரொம்ப கோவமா இருக்கா போல. ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா?
எதுக்கு இப்படி தேவையில்லாம கத்திட்டு இருக்க? ஆ? ஓ, ஐஸ்கிரீம். குல்ஃபி கொடுங்க.
ஹலோ மேடம், காசு கொடுத்துட்டு போங்க.
நான் அண்ணிடா.
அதுக்கு நான் என்ன பண்றது? நான் பாஷா.
நான் அண்ணிடா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் மாணிக் பாஷா, காசை கொடுங்க. Hello madam.
இந்த ஏரியால யாரும் உனக்கு தெரியாதா?
தெரியாது.
சரி, போய் காசு கொடு.
எவ்வளோ ஆச்சுன்னு?
20 ரூபாய். சரியான பொண்ணு சார்.
ஆ பரவாயில்ல விடுங்கண்ணே.
ஹலோ ஜானகி.
நான் சந்து பேசுறேன் வக்கீல.
சந்து, இந்த போன் எப்படி உன்கிட்ட? ஜானகி எங்க?
நான் அப்புறம் ஃபோன் பண்றேன் வக்கீல் உனக்கு.
சந்து,
சொல்றேன்ல, அப்புறம் கால் பண்றேன்.
Hello hello hello.
அப்படிதான் போடு. சபாஷ்.
யாரா நீ? ஏய், என்ன வேணும் சொல்லு.
அண்ணா, இங்க ஏதாவது பொண்ணு வந்துச்சா?
பொண்ணா? பசங்களே இங்க வர்றதுக்கு நடுங்கி சாவானுங்க. பொண்ணு எப்படிடா இங்க வருவா?
அண்ணா, அது இல்லைண்ணா, இந்த பக்கம் தான் அவ வந்தா.
ஏய், என்னடா சொன்னா புரியாதா? ஆ? அடி வாங்காம மரியாதையா கிளம்பு. போ போடா. டேய், வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விடு.
நான் அந்த பொண்ணு இங்க தானா இருக்கா?
டேய், மறுபடியும் எதுக்குடா வந்த?
அண்ணா, என் ஹார்ட் பீட் சொல்லுதுண்ணா, அவ இங்க தான் இருக்கானு.
டேய், நீ என்ன மஜ்னுவா? ஹார்ட் பீட்டை வச்சு லவ்வர் எங்க இருக்கான்னு டிசைட் பண்றதுக்கு? லவ்வர் ஆமே. டேய், உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான்டா வருது. டேய், இந்த மஜ்னுவோட லைலாவை கூட்டிட்டு வாங்கடா. பாரு,
விடு சந்து, விடு,
அங்க நிக்கிறா பாரு உன் லைலா.
என்ன விடு,
ஜானு, நான் விட சொல்லுங்கண்ணா.
டேய், உன் ஹார்ட் பீட் கான்செப்ட் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுதுடா.
விடு.
ஆனா என் மனசு ஏதோ சொல்லுது, அதை கேட்கணும்ல. சரி, ஒன்று பண்ணு, நாம ரெண்டு பேரும் ஒரு டீல் வச்சுக்கலாம். ஒரு 3 நாள் அப்படின்னா 3 மார்னிங்ஸ் 2 நைட்ஸ் எங்கால் என்ஜாய் பண்ணிட்டு விட்டுருவான். ஓகேவா? டேய், என்ஜாய் பண்ணுடா.
அண்ணா, அந்த பொண்ணை விட்டுருங்கண்ணா. எதுவாக இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கலாம். அந்த பொண்ணை விட்டுருங்கண்ணா.
அவ்வளோ பெரிய ஆளாடா நீ. சரி, ஒன்று பண்ணலாம். அங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு 10 அடி இருக்கும். நீ அந்த 10 அடி போட்டு அவளை கூட்டிகிட்டு போ. ஆனால் ஒரு கண்டிஷன், அது வரைக்கும் எங்கள் ஆளுங்க ஒன்று அடிப்பாங்க, நீ தாங்கிக்கிட்டே போகணும். அதில் ஒருத்தனை கூட நீ திருப்பி அடிக்கக்கூடாது. ஓகேவா?
சந்து!
No! Chandu! Chandu! Please சந்துவை விட்டுருங்க. வேண்டாம் சந்து! நோ! சந்து! ப்ளீஸ் சந்துவை அடிக்காதீங்க. ப்ளீஸ் சந்து!
அண்ணா பாவம், அவனே என்ன அடிக்கிறீங்க? டேய் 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 பைத்தியமாடா நீ? எதுக்காகடா அவளுக்காக அடி வாங்கி நீ சாவுற? சும்மா உள்ளுலாய் காதல் தானடா.
டேய் என்னடா உள்ளுள்ள இல்ல பண்ற?
ஆமாண்ணா, இவன் அந்த பொண்ணை லவ் பண்ணான், ஆனா அந்த பொண்ணு இவனை லவ் பண்ணல. டேய் சந்து, டேய்.
அப்படியா? உண்மையாடா? அவ திரும்பி லவ் பண்ணாமலே இவ்வளவு அடி வாங்குறேன்னா நீ உண்மையாவே பெரிய மஜ்னு தான்டா. டேய் பொண்ணை விட்டுரு.
விடு விடு. சந்து
டேய் சந்து எந்திரா டேய்.
சந்து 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 கண்ணை திறந்து பாரு. சந்து பாத்து எந்திரி.
பாத்துடா பாத்து, வா வாடா வாடா. டேய் டேய் சந்து, டேய் டேய் சந்து, சந்து, டேய் சந்து, சந்து, சந்து
சந்து சந்து சந்து கண்ணை திறந்து பாரு சந்து.
டாக்டர், சந்து எந்திரா, டேய் கண்ணை திறந்து பாருடா சந்து, சந்து.
டாக்டர் டாக்டர் சந்து.
எல்லாம் திரும்பி நார்மல் ஆயிடுமா. என் பேச்ச கேளு, வாமா.
அழாத ஜானு.
சந்து எனக்கு உயிரோட வேணும்பா.
சந்துக்கு எதுவும் ஆகாதுமா, டாக்டர் கிட்ட நான் பேசுறேன், நீ வா போலாம். ஜானு,
சந்து அவன் கண்ணை திறந்து என்ன பாக்குற வரைக்கும் நான் இங்கிருந்து வர மாட்டேன்பா.
அவன் உன்னை காப்பாத்திருக்கான், சோ உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்ல. ஆனா அவன் கண்ணை திறந்து பாக்குற வரைக்கும் நான் இங்கேருந்து வரமாட்டேன்னா என்ன அர்த்தம்?
காதல்.
வாட்
ஆமாப்பா, நான் சந்துவை லவ் பண்றேன்பா.
ஜானு, நீ அவனை எப்படி?
நீங்க சொன்னதுனால உங்க மேல அவன் வச்சிருக்க மரியாதைக்காக என் மேல உள்ள காதல அவன் அவன் மனசுக்குள்ளே அடக்கி வச்சுக்கிட்டான்ப்பா. அதனாலதான்ப்பா நான் அவனை லவ் பண்ணேன்.
உனக்கு எதுவும் தெரியாது, நட.
அப்பா, நான் உங்ககிட்ட மறுபடியும் சொல்றேன், நான் சந்துவை லவ் பண்றேன்ப்பா.